ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் சித்தேஸ்வரம் மலைங்கிற பாலமலைக்கு போன எக்ஸ்பீரியன்ஸை பற்றி இதை பார்க்க போகிறோம். இந்த மலை குருரெட்டியூர் வழியாகவும் நம்ம போக முடியும், அதே சமயம் நெருஞ்சிப்பேட்டை வழியாகவும் போகலாங்க. நாங்கள் நெருஞ்சிப்பேட்டை வழியாக தான் எப்போவுமே போயிட்டு வருவோம். அந்த வழியாக போனால் தான் ஏழு மலையுமே நம்ம நடந்து ஏற முடியும். ஸோ நாங்கள் இதில் என்னென்னலாம் ஃபீல் பண்ணோம், எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த மலைக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா போயிட்டு வாங்க. இந்த மலையை நாங்கள் கஷ்டப்பட்டு தான் ஏறினோம். ஏறணுங்கிறத விட இறங்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா இறங்கும் போது ரொம்ப வெயிலுங்க. என்ன தான் இருந்தாலும் கடைசியாக மேலே இருக்கிற அந்த ஈஸ்வரனை பார்க்கும் போது நமக்கு நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே தீர்ந்து போச்சுங்க. வாங்க நாம் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, நாங்கள் இந்த சித்தேஸ்வரம் மலையை நைட்டு தான் ஏறினோங்க. காரணம் காலையில் ரொம்ப வெயில் அதிகம், பொடி அப்போம் அப்படின்ட்டு நாங்கள் நைட்டு தான் ஏறி வந்தோம். நைட்டு ஏறிட்டு காலையில் கீழே இறங்கும் போது சாமி கும்பிட்டு வந்தோம். அதனால் நாங்கள் நைட்டு ஏறி இருந்தாலும் இந்த மலையை வருஷப்படி தான் வச்சுருப்போம். காலையில் இங்கே கீழே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிள்ளையார் இருப்பார், லெஃப்ட் சைடு, ரைட் சைடு காலபைரவர் இருப்பாங்க. நம்ம ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டு கீழே இருக்கிற சித்தேஸ்வரனை நம்ம கும்பிட்டுட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களால் மேலே வர முடியலை அப்படின்னா கீழே கூட நாங்கள் இந்த சாமியை கும்பிட்டு இங்கே இருந்து நம்ம திரும்பி போய்க்கலாம். மேலே சித்தேஸ்வரனை வந்து கும்பிட முடியாதவங்க கீழே இருக்கிற சித்தேஸ்வரனை நம்ம கும்பிட்டுக்கலாங்க. இங்கே முக்கியமாக என்னப்போ விசேஷம் அப்படின்னா சனிக்கிழமை தாங்க. அதுவும் புரட்டாசி மாதமும் சித்திரை மாதமும் ரொம்ப விசேஷம். நிறைய பேர் வேண்டுதல் வச்சு இங்கே அன்னதானமெல்லாம் பண்ணுவாங்க. சனிக்கிழமை வந்தீங்க அப்படின்னா இந்த மலையில், அதுவும் நெருஞ்சிப்பேட்டை வழியாக போகும்போது உங்களுக்கு பாதை ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் கடைகள் எல்லாம் அமைச்சிருப்பாங்க. இந்த மலையில் நீங்கள் வழி தெரியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. காரணம் யாரும் அதிகமாக இருக்க மாட்டாங்க மற்ற டைமில் நீங்கள் வரும்போது. இதே சனிக்கிழமை விசேஷ நாட்களில் வரும்போது கூட்டமாக அதிகமாக இருக்கும். கூட்டத்தோட கூட்டமாக நீங்கள் மேலே மலைக்கு போயிட்டு வந்துடலாம்.
மக்களே, நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இடம் முதல் மலை தாங்க. முதல் மலையிலேருந்து மூணாவது மலை வரைக்கும் இந்த மாதிரி தான் கரடு முரடாக ரொம்ப கல்லாக இருக்கும். முடிஞ்சவங்க வெறுங்காலில் வாங்க. நானே வெறுங்காலில் போய்ட்டு இறங்கும்போது ரொம்ப சிரமப்பட்டேன். ஏன்னா வெயில் வந்துருச்சு, அதனால் நம்மளால் நடக்க முடியல. முடிஞ்சவங்க வெறுங்காலில் வாங்க, முடியாதவங்க ஸ்லிப்பரோ ஷூவோ போட்டுக்கோங்க. ஸ்லிப்பரை விட ஷூ போட்டுங்க. ஏன்னா இந்த இடத்துல ஸ்லிப்பரெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப வழுக்கி விடும். அதனால் ஷூ போட்டுக்கிறது பெஸ்ட்டுங்க. ரெண்டாவது பெண்கள் முடிஞ்சால் ஏறுங்க, இல்லைன்னா இன்னொரு பாதை இருக்குது, அந்த வழியாக போய்க்கலாம். இந்த மாதிரி அம்புக்குறி இருக்குங்க. அம்புக்குறியை பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து நடந்து போகணும். என்னென்னா விசேஷ நாளில் போயிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இந்த மலைக்கு போகணும் நீங்கள் அப்படின்னா மொத்தம் ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று பவானி வழியாக போய் அங்கேருந்து குருரெட்டியூர் போகணும். குருரெட்டியூர்லேருந்து நாம் ஜீப்பில் போய்க்கலாம். ஜீப்பில் ஒரு நாலாவது மலை வரைக்கும் போகுங்க. அங்கே ஊருக்குள்ளே போனதில் அங்கேருந்து நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு அட்வென்ச்சராக த்ரில்லராக போகணும் அப்படின்னா நீங்கள் நெருஞ்சிப்பேட்டை வழியை சூஸ் பண்ணி போகலாம். அங்கே பைக்கில் போனீங்கன்னா கடை இருக்கும். கடைக்கிலே பைக்கை போட்டு நாம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் வாங்கிட்டு கூட மேலே போகலாங்க. ஆனால் முக்கியமாக தண்ணி கொண்டு போயிடணும். ஏன்னா த தண்ணி நீங்கள் வந்து அந்த ஏழாவது மலையில் இருக்க அந்த சொனைக்கிட்ட போகிற வரைக்குமே உங்களுக்கு வந்து தண்ணி எதுவுமே இருக்காது. அதனால் முக்கியமாக தண்ணி கொண்டு போயிருங்க.
நம்ம குருரெட்டியூர் வழியாக போகிறத விட இந்த நெருஞ்சிப்பேட்டை வழியாக போகிற போது நமக்கு மலை நல்லா ஏற்ற இறக்கமாக தான் இருக்குங்க. நம்ம ஒரு ஒரு இதுவும் நல்லா இறங்கி மேலே ஏறுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வியூ பாயிண்ட் செமையாக இருக்கும். நமக்கு இது ரெண்டாவது மலை இல்லை மூணாவது மலையிலேருந்து தான் தெரியுங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம காவிரி ஆறு வர்றது நல்லா தெரியுங்க. இந்த மலையோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையை சித்தேஸ்வரன் மலை அல்லது பாலமலைன்னு சொல்லுவாங்க. இங்கே இறைவன் சிவபெருமானும் அதே சமயம் நாராயணரும் இருக்காங்க. சுயம்புவாக இருக்கிறாங்கன்றத இங்கே ரொம்ப சிறப்பு. இறைவன் இங்கே சுயம்புவாக இருக்கிறாருங்க. சுயம்புவாக இருக்கிற எல்லா மலைகளுமே பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஏழு மலைகள் தாங்க இருக்குது. இந்த ஏழு மலைகளையுமே நம்மளோட யோகிகள் நம்மளோட உடலில் இருக்கிற ஆதார சக்கரங்களாக குறிப்பிடுவாங்க. முதல் மலை நம்மளோட மூலாதார சக்கரத்தை குறிப்பிடுவாங்க. அந்த மூலாதார சக்கரம் மண் சம்மந்தப்பட்டதுங்க. அதனால் எப்போவுமே முதல் இரண்டு இது ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். முக்கியமாக முதல் மலை டஃப்பாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த மலை நம்ம ஏறுற மற்ற மலைகளை விட ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் இப்போ நம்ம மூணாவது மலைக்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து ஓரளவுக்கு நல்லாவே நிழல் இருக்கும். நம்ம நல்லா இளைப்பாறி கூட போயிட்டுருக்கலாம். ஆனால் இது ரொம்ப அடர்ந்த காடு மாதிரி இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மலை மட்டும் ஏறிட்டிங்கன்னா வெள்ளிங்கிரி மலை ஈஸியாக ஏறிடலாம். இந்த மலையிலையும் வெள்ளிங்கிரி மலை மாதிரி முதல் மலை ரொம்ப டஃப்பாக இருக்கும். குறைஞ்சது முதல் ரெண்டு மலையுமே டஃப்பாக தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக இருக்கும். யோகா கலையில் முதல் இரண்டு சக்கரங்களை தாண்டி வர்றது ரொம்ப சிரமமாக சொல்லுவாங்க. அதாவது மூலாதார சக்கரத்தை. ஆனால் அதுக்கப்புறம் போயிட்டிங்கன்னா மூ மீதி மேலே மூணு இருக்கிறதுமே ஆகாய சக்கரத்தை குறிப்பிடும். கடைசியாக இருக்கிற அந்த ஆக்னேய சக்கரத்தையும் சகசரத்தையும் தாண்டிட்டால் இறைவனோட கலக்கிறத ரொம்ப சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க நீங்கள் இந்த முதல் மலையும் அதே மாதிரி ஏழாவது மலையை மட்டும் தாண்டிட்டீங்க அப்படின்னா இறைவனை தரிசிக்கும் போது உங்கள் அந்த ஆனந்தத்தை உணர முடியும் உங்களாலையும்.
இந்த மலைக்கு நான் கிட்டத்தட்ட பத்து டைமுக்கு மேலே வந்திருக்கிறேங்க. மொதல் டைம் குருரெட்டியூர் வழியாக வந்தோம். நானும் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி வந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் நெருஞ்சிப்பேட்டை வழியே எங்களுக்கு பைக் முக்கியமாக பார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறனால நாங்கள் நெருஞ்சிப்பேட்டை வழியாக சூஸ் பண்ணி வந்தோம். இந்த மலையை பூர்வக்குடியாக கொண்ட மக்கள் நிறைய பேர் தொழில் காரணமாக சு சேலம் மற்றும் அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறதா சொன்னாங்க. அங்கேருந்து கண்டிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வருவாங்க. அதே மாதிரி இந்த மலையோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்களில் இருக்கிறவங்க தான் இந்த மலையில் பூஜை பண்ணிகிட்ருக்கிறாங்க. இங்கே சிவபெருமான் மற்றும் நாராயணர் இருக்கிறனால சனிக்கிழமை விசேஷம், அதே மாதிரி பிரதோஷத்துக்கும் விசேஷம் உண்டுங்க. இந்த சித்தேஸ்வரன் மலையில் இருக்கிற சித்தேஸ்வரனோட வரலாறுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற மக்கள் உருளைக்கிழங்குன்ற அந்த கிழங்கை தேடி வந்திருக்காங்க. அப்படி வரும்பொழுது இறைவன் மேலே அவங்களோட அந்த ஆயுதம் பட்டு இறைவன் வெளிப்பட்டிருக்காரு. அதுவும் இறைவன் மேலே பட்ட போது பாலாக வெளியே வந்திருக்குங்க. அதனாலேயே இந்த இடம் பாலமலைன்னு அழைக்கப்படுகிறது. நீங்கள் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னாவே அதை சித்திரமாக வரைஞ்சிருப்பாங்க. கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால அதை நம்ம எடுக்கலை. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்படி வரும்பொழுது அதை குத்துன அந்த நபருக்கு வந்து கண்ணு தெரியாமல் போயிருதுங்க. அவர் இறைவன்கிட்ட வேண்டும் போது இறைவன் அதையும் சரி பண்ணி கொடுத்து இங்கே அவர் சுயம்பாக இருக்கிறாருங்க.
இது ஒரு வரலாறுங்க. அதே மாதிரி எனக்கு அங்கே மலையிலே இருந்த ஒரு தாத்தா ஒன்று ஒன்று சொன்னார். என்னென்னா, இறைவன் கொல்லிமலையிலிருந்து சுற்றி பார்க்க வரும்போது இந்த இடம் பிடிச்சி போய் இங்கிருந்தே தன்னோட நிர்வாகத்தை செய்வான் அப்படின்னு அமர்ந்ததாக சொன்னாருங்க. ஆனால் நான் கேள்விப்பட்ட எல்லா வரைக்குமே தெய்வத்தோட இது அங்கே கொல்லிமலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சித்தர்கள் எல்லாருமே அங்கேருந்தே வராங்க. கண்டிப்பாக நம்ம அதுக்கு ஒரு நாள் போகலாம். இந்த மலையில் நீங்கள் வரும்போது கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்க. ஏன்னா ஒருத்தங்களாக வந்தாங்கன்னா கண்டிப்பாக வழி தெரியாமல் போயிடுவாங்க. நாங்கள் இறங்கும் போது லேடிஸ் ஒருத்தங்க பாவம் வழி தெரியல, அதனால் நாங்கள் வரும்போது கீழே நம்ம நண்பர்கள் தான் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. நீங்கள் பார்க்குற இந்த இடம் வழுக்குப்பாறைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ம வழுக்குப்பாறை இந்த இடத்த தாண்டிட்டீங்க அப்படின்னாவே மலை ஏறக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் இறங்கும்போது பார்த்து தான் இறங்கணும். இப்போ வந்து மழை இல்லை, அதனால் நல்லா வெயிலில் காஞ்சி போய் ரொம்ப பில்லெல்லாம் வறண்டு போய் கிடக்கு. ஆனால் இதே ஓரளவுக்கு மழை இருக்குது, இல்லை ஈரப்பதம் இருக்குது அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வழுக்கி வழுக்கி விடும். ரெண்டாவது இப்படியெல்லாம் இவங்க பசங்க போகிற மாதிரிலாம் வேகமாக போக முடியாதுங்க, வழுக்கி விட்டுரும். நீங்கள் எங்கே போகும்போது குச்சி இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு பார்த்து போங்க. நாம் மொதல் மூணு மலையுமே கடந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓரளவுக்கு சமதள பரப்பாக தாங்க வரும். நான் சொன்ன சமதள பரப்பு வந்துருச்சுங்க. இங்கேருந்து இந்த மாதிரி இடம் வரும்போது நீங்கள் வேகமாக நடந்துக்கிட்டு, அதே மாதிரி ஏத்தமாக வர மாதிரி இடத்துல நீங்கள் மெதுவாக நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு மூச்சு வாங்காமல் கொஞ்சம் ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நமக்கு முன்னாடி ஒருத்தர் ஓடிட்டு இருக்காரு இல்லைங்க, இந்த மாதிரி எதுவும் நீங்கள் ட்ரை பண்ணிட வேண்டாம். ஏன்னா இவருக்கு இந்த மாதிரி இடமெல்லாம் பார்த்தாவே தன்னை போல் ஓட ஆரம்பிச்சிருவார். கேட்டால் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவார். மாரத்தான் ஓடிட்டு இருக்கிறனால அவருக்கு அந்த இது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக கல் வேரெல்லாம் இருக்கும். அதனால் பார்த்து தான் நம்ம ஸ்டெப் எடுத்து வச்சு போகணும். அது இல்லாமல் இது எங்களுக்கு பழக்கப்பட்ட மலைங்க, அடிக்கடி நாங்கள் போவோம். இந்த இடம் வந்து ஆறாவது மலைக்கு முடிகிற இடத்துல இருக்குதுங்க. இங்கே வந்து ஒரு பிள்ளையார் சிலை நடனம் ஆடுற மாதிரியெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இப்போ என்ன டென்ட்டெல்லாம் போட்டுட்ருக்காங்க அப்படின்னா, நாங்கள் போனது வந்து சனிக்கிழமை காலையில் அங்கே இருக்கிற மாதிரி போயிட்டோம். அதனால் புரட்டாசி மாதம் நல்லா விசேஷங்கிறதுனால உங்களுக்கு நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. முடியெல்லாம் இறக்கிட்டு இது இப்போ காட்டுற இந்த இடத்துல சாமி கும்பிட்டு எல்லாம் மேலே போனாங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு பக்கத்தாலே இன்னொரு சொனையும் இருக்குதுங்க. சொனைன்னு சொல்லுவாங்க, சிலர் கிணறு சொல்லுவாங்க. அங்கேயே குளிச்சுட்டு போகலாம். இங்கே இருக்கிற மக்கள் அதிகமாக முடிக்காணிக்கை கொடுத்துட்டு இந்த கிணத்துல குளிச்சுட்டு போகிறாங்க. சிலர் இங்கேருந்தே பொங்கல் வச்சுட்டு கூட மேலே கொண்டு போவாங்க. இங்கே வர நாம் கண்டிப்பாக குளிச்சுட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. காரணம், ஆறு மலை ஏறி நம்ம வரோம், அது வந்து உடல் களைப்பு நமக்கு தீர்ந்துடும். அதே சமயம் இங்கே இருக்கிற தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏ காரணம், இந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வர மலையிலிருந்து பாறை இடுக்குலேருந்து தோன்றி வருதுங்க. அதனால் நம்ம கீழே குடிக்கிற தண்ணியை விட இந்த மலையில் கிடைக்கிற சுனைகளில் கிடைக்கிற தண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மலை இல்லை, எந்த மலை ஏற போனாலும் உங்களால் உங்களோட பாடி கண்டிஷன் உங்களுக்கே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்டாக போங்க. முக்கியமாக குளுக்கோஸ், அப்புறம் உலர் திராட்சை, இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் கொண்டு வாங்க. ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் கொண்டு போய்க்குங்க. வெயிட் அதிகமாக எடுத்துகிட்டு போகாதீங்க. முக்கியமாக கையில் தூக்கிட்டு போகிற மாதிரி எதுவும் கொண்டு வாங்க. ஷோல்டரில் பேக் மாட்டிக்கிற மாதிரி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி குறைஞ்சது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெண்டு லிட்டர் இருக்கிற மாதிரி கொண்டு போயிருங்க. மேலே இருக்கிற கோவிலுக்கு இந்த மலை கிராமத்துல இருந்தாங்க தண்ணி, அரிசி இந்த மாதிரி எல்லாமே கொண்டு வருவாங்க. சனிக்கிழமை போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லட்டும் பிரசாதமும் கிடைக்கும்.
நாம் தனியாக நடந்து போகிறதுக்கே ரொம்ப சிரமப்படும் போது இங்கே இருக்க மக்கள் அசால்ட்டாக சீக்கிரம் நடந்து போவாங்க. தண்ணி கூட தூக்கிக்கிட்டு அரிசி மூட்டை தூக்கிட்டு அசால்ட்டாக போவாங்க. மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க செப்பல் போடாமல் வெறுங்காலே தாங்க நடக்கிறாங்க. எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் வெறுங்காலே நடந்து போகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி சுயம்புலிங்கங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு நைட் நாள் தங்கி இருக்க மாதிரி வாங்க. இப்போ இந்த மலைக்கு வரீங்க அப்படின்னா சனிக்கிழமை வரீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து தங்கியிருந்து காலையில் சன்ரைஸும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். காரணம் நம்ம வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் அடி உயரத்தில் இருப்போம். பள்ளத்துலேருந்து சூரியன் எந்திரிச்சு அப்படியே வர்றது செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சன்ரைஸ் பார்க்குற மாதிரி நீங்கள் இங்கே வந்துடுங்க. நாங்கள் எப்படியோ அடித்து பிடிச்சி சன்ரைஸ் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டோம். இன்னும் சாமி கோயில்கிட்ட நெருங்கலை, பட் சூரியன் உதயம் ஆயிடுச்சு. அதை அப்படியே வீடியோ எடுத்திருக்கோம், அதையும் பாருங்கள். எங்களுக்கு இந்த டைம் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன். காரணம் சூரிய உதயம் இல்லாமல் சந்திரனோட தரிசனமும் கிடச்சிதுங்க. அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மேலே நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கோயில்லையும் சாமி கும்பிட்டு அதை கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணுறவங்க பண்ணலாம், இல்லை சும்மா கூட உட்காந்துருந்துட்டு வியூ பாயிண்ட் நல்லா இருக்குங்க. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி டவர் இந்த இடத்துல மட்டும்தான், அதுவும் ஜியோ தான் கொஞ்சம் கிடைக்கும். ஃபோன் பேசுகிறாங்க இந்த இடத்துல மட்டும்தாங்க பேச முடியும். இந்த மலைகளில் இருக்க கடையில் கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப தரம் உயர்வாக தான் இருக்குங்க. காரணம் இங்கே எந்த ஒரு செயற்கையான உரங்களும் போடாமல் இயற்கையாகவே விளையுது. இங்கே அதிகமாக ராகி, கம்பு இந்த மாதிரி விளைவிக்கிறாங்க. அதை வந்து மக்கள் கீழே கொண்டு போய் விற்றுட்டு வராங்க. நாங்கள் மேலே ரீச் ஆனதுக்கப்புறம் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். லொக்கேஷன் நல்லா இருந்ததுனால ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். இந்த அனுபவம் நல்லாவே நமக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே இருக்கிற கடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சுற்றி இருக்கிற கிராம மக்கள் தான் போட்டிருப்பாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ரீசனபுளாக தான் இருக்கும். நீங்கள் மோஸ்ட்லி வந்து இங்கே பஜ்ஜி, டீ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மூலிகை தண்ணி, சுக்கு தண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் இதமாக இருக்கும். அதே மாதிரி மூட்டு வலிக்கு இந்த கிழங்கு பேர் எதை சொல்லுவாங்க, அது மறந்துச்சுங்க, பேர் மறந்துச்சு. ஆனால் அந்த கிழங்கும் இங்கே விற்பாங்க. நீங்கள் உங்களுக்கு கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி சூப் போட்டு குடிங்க. மூட்டு வலிக்கு அதே மாதிரி எலும்பு சம்மந்தமான எல்லா நோய்க்குமே தொடர்ந்து அதை ஒரு நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிட்டு வரும்போது சரியாகும்னு சொல்கிறாங்க. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் நைட் ஃபுல்லாக முழிச்சிருந்து மலை ஏறி கஷ்டப்பட்டு வந்ததுக்கு காரணம் இந்த அழகான சன்ரைஸை பார்க்குறதுக்கு தாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் கூட அந்தளவுக்கு கரெக்டாக தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஆனால் நேரில் பார்க்கும்போது உங்களையே நீங்கள் மறந்துடுவீங்க. அந்தளவுக்கு இது அற்புதமாக இருக்குங்க. இங்கே கோவில்கிட்ட குரங்குகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் உங்களோட பொருட்களை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே சமயம் உங்களால் முடிஞ்சதாக ஏதோ பிஸ்கட் பாக்கெட் அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா போடுங்க. ஏன்னா நாம் போடுறது தான் இங்கே இருக்க குரங்குகளுக்கு சாப்பாடு. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்சதை ஏதோ ஒன்று போட்டு வாங்க. நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேங்க, எங்களுக்கு இன்றைக்கி லக்கியான நாள். ஏன்னா சந்திர தரிசனமும் பார்த்துட்டோம், சூரிய தரிசனமும் பார்த்தோம்னு சொன்னேன். இதை வந்து நான் சந்திரன் வந்து சரியாக மறையாமல் இருந்துச்சுங்க அப்போ எடுத்தது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூரிய பகவானும் மேலே எழும்பி வந்துட்டு இருப்பார். அதுவும் மேகங்களுக்கு நடுவால் சூப்பராக இருக்கும். அதையும் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன் இதில்.
நீங்கள் மேலே வந்துட்டீங்க அப்படின்னாவே முடிஞ்ச வரைக்கும் நேரமாக இறங்க பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒன்பது மணிக்கு பூஜை நடக்கும். பூஜையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறங்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் கீழே போகிறக்கு எப்படினாலும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே வந்து வெயில் அடிவாரத்தில் வந்துடும். அதாவது மொதல் ரெண்டு மூணு மலைக்கு வந்துடும். நீங்கள் அந்த மூணாவது மலை வரைக்கும் மட்டும்தான் நிழல்ல போக முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் இந்த மலையை ஏறுனீங்கன்னா சீக்கிரம் நேரமாகவே இறங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த மலையை ஏறும்போது நின்று நிதானமாக கொஞ்சம் பொறுமையாகவே ஏறுங்க. ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து ஏறுங்க. குறைஞ்சவன் நார்மலாக நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து ஏழு மணி நேரம் வரைக்கும் கூட ஆகும். இதே ஓரளவுக்கு பாடி ஃபிட்டாக இருக்கிறவங்க ஏறுனீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் ஆகுங்க. இது வந்து நெருஞ்சிப்பேட்டை வழிக்கு. அதே மாதிரி குருவரெட்டியூருக்கு நீங்கள் ஜீப் வழியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்தாலும் லேடிஸும் வரலாம். நாங்கள் மலையெல்லாம் ஏறி முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் நல்லபடியாக முடிச்சுட்டு இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்குறோம் இறங்குறோம் இறங்கிட்டே இருக்கிறோங்க. காரணம் மூணாவது மலை வரைக்கும் நிழலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இறங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா மலையில் நாங்கள் போயிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது, இறங்குற மாதிரியே தெரியல. கடைசியாக எப்படியோ ஒரு வழியாக அடிவாரம் வந்துட்டோம். அடிவாரம் வந்ததுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேயே சனிக்கிழமை விசேஷங்கிறனால நமக்கு அன்னதானம் நடந்துச்சுங்க. நிறைய பேர் பொங்கல் வச்சுருந்தாங்க. பொங்கல் கிடச்சிது. திருப்தியாக சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டோம். போட்டு மறுபடியும் எந்திரிச்சு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சுங்க. இந்த ட்ரிப்பு ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. காரணம் நாங்கள் வந்து இந்த மழை டைம்லலாம் ஏறி இருக்கோம் இந்த மலை. ஆனால் நல்லா வறட்சியான டைமில் இப்போ தான் ஏறி இருக்கிறோம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு சம்திங் டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிளேசஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அண்டு லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.